Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் LLB கோர்ஸ்க்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிருச்சு. ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸோட பெரிய டவுட் என்னென்னா, எப்படி வந்து கட் ஆஃபை கால்குலேட் பண்ணுறது? இந்த டவுட்ஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஸோ வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோட கட் ஆஃப் எப்படி கால்குலேட் பண்ணுறது, இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸோட கட் ஆஃப் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது, இது பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த 3 இயர் LLB course நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு யூஜி டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்துருக்கோங்களா, இது மஸ்ட்டு. உங்களுக்கு ஒரு யூஜி டிகிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கே எலிஜிபிலிட்டி வரும். ஸோ வித்தவுட் யூஜி டிகிரி உங்களால் இந்த 3 இயர் LLB course பண்ண முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுறதுங்கிறத டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அவங்க வந்து ஆல்ரெடி ஒரு காலம் கொடுத்துருக்காங்க, details of qualifying examination. So அதுக்கு வந்து ஓவரால் டோட்டல் மார்க்ஸ், அதாவது ஓவராலாக இருக்கிற எல்லா சப்ஜெக்டோட டோட்டல் மார்க்ஸுக்கு ஒரு பர்சன்டேஜ் வரும். அதுதான் எலிஜிபிலிட்டி செக் பண்ணுறது. ஓகேங்களா? எலிஜிபிலிட்டி செக் பண்ணுறதுக்கு இப்படி தான் ஓவரால் சப்ஜெக்டை வச்சு தான் நம்ம கண்டுபிடிப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா aggregate mark of major and allied subjects only. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்கிங் பர்பஸ்க்காக இந்த ஒரு பர்சன்டேஜை நாம் ஃபில் பண்ணுறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு எப்படி இந்த கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாங்க. இப்போ வந்து ஓவராலில் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் மார்க் இருக்கும். உங்களுக்கு எத்தனை சப்ஜெக்ட்ஸ் இருக்கோ அத்தனை சப்ஜெக்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 34 சப்ஜெக்ட் இருக்குன்னா இன்டூ 100. ஏன் இன்டூ 100? ஒரு சப்ஜெக்ட்டுக்கு 100 மார்க்னு வச்சு டோட்டலாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஸோ 3400 வருமா? ஸோ அந்த மார்க்கோட ஸ்கோர்டு மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ, இப்போ 2890 மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, அதை வந்து நம்ம டிவைட் பண்ணணும். எப்படின்னா நீங்கள் எடுத்திருக்கிற மார்க் இருக்குல்ல 2890, அந்த மார்க்கோட டோட்டல் சப்ஜெக்ட் மார்க் 3400 நம்ம டிவைட் பண்ணிவிட்டு இன்டூ 100 நம்ம கொடுத்தோன்னா 85% வரும். இதுதான் வந்து கட் ஆஃப் பர்சன்டேஜ். ஓகேங்களா? அடுத்து வந்து மேஜர் சப்ஜெக்ட், அதாவது ரேங்கிங் பர்பஸ்க்காக மேஜர் இது கால்குலேட் பண்ணுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வித்தவுட் லாங்குவேஜ் பேப்பரை தவிர்த்து வந்து நீங்கள் மற்ற அலைடு மேஜர் சப்ஜெக்ட்ஸ் வச்சு இதை நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ 28 சப்ஜெக்ட்ஸ் இருக்குன்னா 2800 மார்க். ஓகேங்களா? அந்த மார்க்கோட ஸ்கோர்டு மார்க்கு 2457ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ஸ்கோர்டு மார்க் இருக்குல்ல 2457 மார்க்கோட சப்ஜெக்ட் மார்க் 2800 டிவைட் பண்ணி இன்டூ 100 பண்ணோன்னா நமக்கு ஒரு 87.75% கிடைக்கும். இதுதாங்க ரேங்கிங் பர்பஸ்க்காக மேஜரோட கட் ஆஃப். ஓகேங்களா?
ஸோ இதுதான் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறது கட் ஆஃப். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட் ஓவராலாக சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சேர்த்து எல்லா செமஸ்டருக்கும் சேர்த்து ஒரு மார்க் ஷீட் வரும்ல, அதில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க குமுலேட்டிவ் கிரேட் பாயிண்ட் ஆவரேஜ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் எப்படி கொடுத்துருப்பாங்க, 7.72. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், 7.72ன்னு கொடுத்துருக்காங்கன்னா உங்களோட பர்சன்டேஜ் எவ்வளோனா 77%. இப்படி தான் நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? இப்படி பாயிண்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப நீங்கள் இப்படி 77% இப்படி கால்குலேட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அடுத்து தனித்தனியாக சப்ஜெக்ட் மார்க் கொடுத்துருப்பாங்க. அங்கே எப்படி கொடுத்துருப்பாங்க, சிஜிபிஏ எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 3, 4, 7 இப்படி தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை எப்படி கால்குலேட் பண்ணணும்னா 30, 40, 70 அந்த மாதிரி கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ 3.5னா 35 அந்த மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரியே கால்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி உங்களுக்கு ஓவரால் இதில் நான் ஆல்ரெடி ஆர்ட்ஸுக்கு சொல்லியிருப்பேன்ல, அதே மாதிரி ஸ்கோர்டு மார்க்கோட சப்ஜெக்ட் மார்க்கை டிவைட் பண்ணி இன்டூ 100 கொடுத்தீங்கன்னா பர்சன்டேஜ் ஒன்று கிடைக்கும். அதே மாதிரியே மேஜருக்கும் நீங்கள் வந்து லாங்குவேஜ் பேப்பரை தவிர்த்து ஸ்கோர்டு மார்க்கோட சப்ஜெக்ட் மார்க்கை டிவைட் பண்ணி இன்டூ 100 கொடுத்தீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் கிடைக்குங்க. இதுதாங்க கட் ஆஃப் கால்குலேட் பண்ணுறது. ஸோ உங்களுக்கு ஃபர்தரான டீட்டெயில்ஸ் ரிலேட்டடாக வேணும்னாலும் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.